ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க கடைசி தேதி நீடிக்கப்படுமா என்பதை பற்றி தான் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையொட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் மூவாயிரம் ரொக்கப்பணம், இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார். இந்த திட்டத்தினை சென்னை ஆலந்தூரில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு அடங்கிய ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் ரூபாய் மூவாயிரம் ரொக்க பணத்துடன் இலவச வேட்டி சேலை வழங்கி துவங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் துவங்கப்பட்டது. பொதுமக்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட டோக்கன் அடிப்படையில் தங்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் மூவாயிரம் ரொக்கப்பணம், இலவச வேட்டி சேலை வாங்கிக் கொள்ளலாம் என்று ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் பரிசு தொகுப்பு வழங்க கடைசி தேதி என்ன என்ற ஒரு புதிய தகவல் கிடைத்திருக்கிறது. அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படக்கூடிய கடைசி தேதி எப்போது என்று முக்கிய செய்தி வெளிவந்துள்ளது. அதன் அடிப்படையில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று துவங்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அதற்கு முன்னதாகவே, அதாவது ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி கொடுத்து முடிக்கப்பட வேண்டும் என்று தகவல் வெளிவந்துள்ளது. அதன் அடிப்படையில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியாளர்கள் தரப்பில் பொங்கல் பரிசு விநியோகம் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் முடிக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது சம்மந்தமாக நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் வந்து ஒர்க் பண்ணுறது சென்னையில், ஆனால் சொந்த ஊர் மதுரை, நான் வந்து சென்னையிலே பொங்கல் பரிசு வாங்கிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அது முடியாத காரியம். உங்கள் ரேஷன் கடை எங்கே ஒதுக்கியிருக்காங்களோ அங்கே தான் வந்து நீங்கள் வாங்கணும். ஏன்னா அதில் வந்து ரேஷன் கார்டில் யார் பேர் இருக்கோ அவங்க கைரேகை வச்சாதான் பொங்கல் பரிசு கொடுப்பாங்க.
நீங்கள் பொதுவாக வந்து ரேஷன் பொருட்கள் வாங்குறதுனா எந்த ஊரில் வேலை பார்க்குறீங்க ரேஷன் கடை கார்டை காட்டி வாங்கிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, சில பேர் வந்து என்னால் பதிமூணாந்தேதி வர முடியாது, பதினாலாந்தேதி வரலாமான்னு கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் உங்கள் ரேஷன் கடையில் போய் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேற்கொண்டு இதை பற்றி தகவல் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அப்டேட் பண்ணுவோம் அடுத்த வீடியோவில். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.